தாயே நீலக்காளியம்மா இட்டனூர் நாயகியே இந்த சின்னஞ்சிறியவன் ராஜா முகமதுவின் நாயகியே அருள்வாயே. காளியம்மா, மாரியம்மா, பகவதியம்மா, மந்தையம்மா, முத்தாரம்மா, வீரம்மா, பட்டாளம்மா, பாப்பாத்தியம்மா, பாப்பம்மா, நாகம்மா, வாழ வந்தம்மா, உனக்கு வா செல்லியம்மா, கோமரவல்லியம்மா, வெள்ளையம்மா, சேலக்காரியம்மா, சோட்டானிக்கர பகவதியம்மா, சோட்டானிக்கர பகவதியம்மா. சொந்தமாக சென்று திக்கத்து பெற்று சுந்தரனை மணந்து சோபிதமாய் மதுரையை ஆளுகின்றேன் அன்னை மீனாட்சி அம்மையோடு, மாமதுரை மீனாட்சி அம்மையோடு கோயில் கட்டி வாழ்ந்தால் போதாது என்று கோட்டை கட்டி வாழுகின்றேன் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனோடு, குடகராற்றங்கரையிலே கோயில் கொண்ட அகரமுத்தாளம்மனோடு, அச்சனானோடு, முனீஸ்வரனோடு, என் குலதெய்வமாகிய மதுரை அழகு மலையார் பதினெட்டாம் படியார் மலையாள கருப்பரோடு வருவாயே அம்மா, வருவாயே வருவாய். ஆயகலை அழகு அறிவு அபிராமியமே அபிராமியமே அயராதரம் பணிமுதரம் பாக்கியமே ஓகம் போதையது வீரம் விஜயம் சந்தான நோயின்மை புதிதா பெருமை என்ற பதினாறு செல்வங்களை பதினாறு செல்வங்களை எங்களுக்கு தர வருவாயே எத்தாயே நீலக்காளியம்மா வருவாயே வருவாய். காரணரூபிணி காம சுதாகரி காரண ரூபிணி காம சுதாகரி ஆரதி ஆனந்தவாரி மாரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகி காரண ரூபிணி காம சுபாகரி ஆரதி ராகினி ஆனந்தவாரி இத்தாயே நீலக்காளியம்மா அம்மா. சரிமாகரி சரிமபாமகரி சரிமபதாபமகரி சரிமபத சானிதமகரி சரிமபத சரி ரிசசதமகரி மகரி பமகரி தமகரி சசதமகரி ரிமபதாபமகரி ஹரிதபதாபமகரி மகரி சசா தச சரி சரி ரிமபதா பதா தச சரி சரி. ஐயனார் ஜாலாப்பு காரண ரூபிணி கமசு மகினி காரண ரூபிணி கமசு மகரி காரண ரூபிணி கமசுவாகி காரண ரூபிணி கமசுவாகினி ஆரதிராகினி அமுதவா ரிணி காரண ரூபிணி ச ச ச ச ச சரி சரி த த ச ரி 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 மகரி சரி த ச ரி மரி சரி ச த ச த த த ரி ம ப த ச ரி ம ப த ச ரி ம ப த ரி ம ப த ச ரி ம ப த ச ரி ம ப த ரி ம ப த ச ரி ம ப த ச ரி ம ப த ச ர த ரு அபினிகா அமசுபா ரூபிணி காமசுபாகரி காரண ரூபிணி காமசுபாகினி காரண ரூபிணி காமசுபாகரி காரண ரூபிணி காமசுபாகரி காரண ரூபிணி காமசுபாகரி காரண ரூபிணி காமசுபாகினி காரண ரூபிணி காமசுபாகினி காரண ரூபிணி காமசுபாகினி காரண ரூபிணி காமசுபாகினி கூப்பிட்டா ஓடி வருவாளா ஆத்தா குணதீர்க்க ஓடி வருவாளா
ஓடி வருவாளா ஓடி வருவாளா
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா அறந்தாங்கி எல்லையை விட்டு கிளம்பிட்டாளா
கிளம்பிட்டாளா எல்லை விட்டு கிளம்பிட்டாளா
வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா இந்த ஊர் எல்லை தேடி வந்துட்டாளா
வந்துட்டாளா இந்த ஊர் எல்லை தேடி வந்துட்டாளா
அம்மா
காளி
காரோவினி காமசுபாகினி காரோவினி காமசுபாகினி ஆரோக்கியம் அல்லவா இனி காரண இனி ஆரணவேகினி அமிர்த பிரபாகரி நடனராஜேஸ்வரி நாளுயாரி நடனராஜேஸ்வரி நாளுயாரி நீலக்காளியம்மா அம்மா அருள்வாயம்மா. ஆத்தா நீலக்காளியம்மா காப்பாத்திடி ஆத்தா. ஏன் இப்படி எல்லாம் பாடுறேன்? நீலக்காளியம்மாக்காக. நீலக்காளியம்மா சந்தோஷப்பட்டா ஊரே நல்லா இருக்கும். நீ பாட்டுவிக்கின்றாய், அடியேன் பாடுகின்றேன். நீ ஓட்டுவிக்கின்றாய் தாயே நீலக்காளியம்மா, அடியேன் உண்கின்றேன். நீ ஆட்டுவிக்கின்றாய், அடியேன் ஆடுகின்றேன். தாயே ஆதிபராசக்தி அம்சமே என் அன்னையே நீலக்காளியம்மா, இந்த பச்சை குழந்தையை ஏன் நான் தான் பால்குடி மறக்காத பச்சை குழந்தை, தமிழ்நாட்டிலே சின்ன பையனா தான். இந்த பச்சை குழந்தையையும் என் அருமை மாப்பிளமார்களையும் என் எதிரே அமர்ந்திருக்கிற என் மாப்பிளமார்களையும் என் எதிரே அமர்ந்திருக்கிற என் தாய்மார்களையும் நாங்கள் அனைவருமே அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் புரிந்தும் புரியாமல் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து எல்லா குறைகளையும் மறந்து என் தாயை நீலக்காளியம்மா எங்கள் அனைவருக்கும் நீ ஆயகலை, அழகு, அறிவு, அரிதாங்கியம், அயராதரம், துணிவு, தனம், பாக்கியம், போகம், பூவம், வயது, வீரம், விஜயம், சந்தானம், நோயின்மை, புதிதாந்திருமை என்ற பதினாறு செல்வங்களையும் பதினாறு செல்வங்களையும் தந்து ஆதரித்து காத்து ரட்சிப்பாய் அம்மா நீலக்காளியம்மா. நீ திருவடியே சரணம். காப்பாத்துமா காப்பாத்துமா எங்களை காப்பாத்துமா. ஆத்தாளுக்கு முட்டா என்ன மாப்பிள்ள சம்பாரெட்டி, என்ன மாப்பிள்ள செல்லப்பங்கோட்டை, என்ன மாப்பிள்ள ஆவுடையார் கோயில், என்ன மாப்பிள்ள அரசு குளம், நல்லா இருக்கீங்களா? என்னை கண்டதும் எனக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து எந்திரிச்சு நிற்கும் மாப்பிள்ளைகளே, என்னை கண்டு பயந்து போய் அதன் காரணமாக ஒண்ணுக்கு சென்ற மாப்பிள்ளைகளே, எனக்கு மதிப்பு கொடுத்து ஆங்காங்கே ஒரு கணிச்சு மட்டமல்லாக குப்புற கணிச்சு தூங்குற மாப்பிள்ளைகளே, இங்க தூங்க சங்கடப்பட்டு வீட்டுல தூங்குற மாப்பிள்ளைகளே, எனக்கு மதிப்பு கொடுத்து ஆங்காங்கே ஊதுபத்தி கொடுத்து மாப்பிள்ளைகளே, பீடி சிகரெட்டு, சாம்பிராணினா சுருட்டு, தீர்த்தம்னா சரக்கு, என்னை காண்பதற்காக கடமைகளை மறந்து கடும் தூக்கத்தை வெறுத்து கடுமையான காரியங்களை எல்லாம் ஒத்தி ஒத்தி என்னை காணுகின்ற என் உயிருக்கு நேரான மாப்பிள்ளைகளே.
ஊதுபத்தினா என்ன?
மாப்பிள்ளை மாப்பிள்ளைகிறேன் பாக்குறேன் மாப்பிள்ளை செல்லப்பங்கோட்டை, மான செல்வம் அர்த்தம்.
அது எப்படி? ஓ,
மான செல்வம், காசு பணம்.
செல்வம் காசு பணம்.
கருவறையிலிருந்து ஆத்தா கருவறையிலிருந்து சுடுகாட்டு கல்லறை வரைக்கும் காசு வேணும்.
ஆமா மாமா தான் உண்மை.
பணம் இல்லாத புணம்டான் இருக்கான்.
பணம்லாம் வேஸ்ட்.
இங்க இருக்கிற அத்தனை ஆம்பளை பணக்காரங்களாகணுங்கிறது என் ஆசை.
ஆ நல்ல
இந்த மாப்பிள்ளை பணக்காரன்னா இவர் ஒரு நாடகம் வைப்பார், இவர் பணக்காரனா இவர் ஒரு நாடகம் வைப்பார், இவர் பணக்காரன்னா அவர் ஒரு நாடகம் வைப்பார்.
ஆமா நல்லா வைப்பாரு. ஆமா வளரும்.
நாடக கலை வளரும் அல்லவா? இது ஒரு சுயநலம் தான் காரணம். நம்ம கதைக்கு வருவோம். எல்லா ஊர்களிலும் நான் காட்சி தரும் போது பொதுவா மூணு மாப்பிள்ளை தான் முழிச்சுட்டே உட்கார்ந்துருப்பாங்க.
அது யாரு மாமா அது?
ஒண்ணு ஊர் நாட்டாமே, ரெண்டாவது கோயில் பூசாரி, மூணு நம்ம ஒளிபெருக்கலையா சூர்யா ஒளிபெருக்கலையா, அவங்களும் அநேகமா அரை தூக்கத்துல இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்முடைய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய நம்முடைய இந்த ஊரிலே இந்த நான்காஞ்சாம் ஆரம்பத்தில் இப்படி பேர் முழிச்சுக்கிட்டே என்னைய பாக்குறது நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. பெரியவர்களே, நான் யாரும் உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். முருகேன்னு தெரியும். இந்த முருகன் யார், எங்கு வந்தான், ஏன் வந்தான், ஏன் இப்படி புடிச்சுக்கிட்டே நிக்கிறான் வேலை அப்படிங்கிறது உங்களுடைய பலருக்கு தெரிந்திருந்தாலும் தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்காது.
என்ன மாமா அப்படி சொல்லு.
மாப்பிள்ள, கட்ட கைலாசம் போகும்போது, கட்ட வைகுண்டம் போகும்போது, கட்டனா செத்து போன உடம்பு, கட்ட சுடுகாடு போகும்போது எதுவும் கூட வராது.
சொல்லுங்க மாமா. போகும்போது ஆமா போகும்போது
எது வராதியா சம்பா கட்டி, எது வராது. பொண்டாட்டி, வப்பாட்டி, நஞ்ச புஞ்ச, ஆடு மாடு, வீடு, காடு, கரை, மச்சு வீடு, குச்சி வீடு, சின்ன வீடு, சின்ன சிறிய வீடு, அண்டா பண்டா பாத்திரம் குண்டா லொட்டு லொசுக்கு எதுவுமே வராது, எதுவும் வராது.
ஆமா சின்னஞ்சிறிய
அண்ணாக்கரையும் அத்திட்டு விட்டுருவாங்க.
அதான் உண்மை.
ஒன்னே ஒண்ணுதான் வரும்.
அது என்ன மாமா?
எது?
எது?
அதுதான் அவன் சேர்த்து வைத்த புண்ணியம். புண்ணியம் இருக்கே மாப்பிள்ள, செத்தாலும் கூட வரும்.
சொல்லுங்க மாமா.
ஏழு ஜென்மம் தொடர்ந்து வரும். அவனையும் காப்பாத்தும், அவன் பரம்பரையையும் காப்பாத்தும். சரி, இந்த புண்ணியத்தை எப்படி சம்பாதிக்கலாம்?
எப்படி மாமா?
மளிகை கடைக்கு போய் பத்து ரூபாய் புண்ணியம் குரான் கேட்க முடியுமா?
அது எப்படி
கிடைக்காது. அன்னச்சத்திரம் கட்டணும். மூணு நேரம் வயிறார வந்தவங்களுக்கு எல்லாம் சோறு போடுற மாதிரி அன்னச்சத்திரம் கட்டணும். இல்லையா பெரிய ஆலயம் கட்டணும்.
கட்டலாம்?
இல்லையா இலவச பள்ளிக்கூடம் கட்டணும்.
கட்டலாம்.
அதுக்கெல்லாம் காசு வேணும். இலவச பள்ளிக்கூடம் காசு வாங்குற பள்ளிக்கூடம் இல்ல.
ஆமா ஆமா, இலவச பள்ளிக்கூடம்.
இதெல்லாம் காசு வேணும்ல.
ஆமா ஆமா ஆமா, அதான் என்னத்த பண்றது?
காசு இருக்கிறவங்க செய்யற வேலை இல்ல. இல்லாத என்ன பண்ணுவேன்? தொண்டை இருக்கிறதே மாப்பிள்ள சம்பாதி ராஜாசேகர் மாதிரி பாடி சம்பாதிப்பான். பாட முடியாத ஊமையை என்ன பண்ணுவான்? ஆண்டவன் திருநாமத்தை காலில் வைக்கலாம் இல்லையா? ஆகிய நண்பர்களே, என் பெரியோர்களே, என் தாய்மார்களே, என் வாலிப சிங்கங்களே, என் மாப்பிளமார்களே, முருகன் பெருமையை, முருகன் மகோன்னதத்தை, முருகன் மகாத்மியத்தை ரெண்டு காது கொடுத்து கேட்பது மூலமாக, முருகன் பெருமையை கேட்கறது மூலமாக பத்து பைசா கூட செலவே இல்லாம புண்ணியம் கிடைக்கிறதா சொல்றாங்க பெரியவங்க. அதிலும் குறிப்பா என்னுடைய குருநாதர் இந்த செந்தமிழ்நாடு அறுபத்தி நான்காவது நாயன்மாராக ஏற்றுக்கொண்டு திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி சொல்றாரு, கந்தபுராணம் கேட்டா புண்ணியம் கிடைக்கும் அடிச்சு சொல்றார். என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்? என்ன காரணம்?
கதிர்வேலுக்கு எதிர்வேல் இல்லை. யார் குறை இருந்தாலும் ஆறுமும் குறையாகாதுறான்னா. சுக்குக்கு மேல மருந்து இல்ல, சுப்பிரமணிக்கு மேல சாமி இல்லைன்னா. இந்த வாரியார் நான் ஒரு பதினாறு வயசுல சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது மாப்பிள்ள.
அப்படியா?
அவர் சிஷியனுக்கு எனக்கு சண்டை. பஞ்சாயத்து வாரியார் ரெண்டே போயிருச்சு.
சரி
திண்டுக்கல் பக்கம் செங்குறிச்சி திருமலைக்கேணி முருகன் கோயில் ஒண்ணு இருக்கு.
சரி
வறண்ட காடு. ஆனா அங்கே மட்டும் ஜீவ ஊற்று தண்ணி வந்துகிட்டு ஒரு சித்தர் அடங்கி இருக்கிறார்.
சரியா
அந்த கோயில் கும்பாபிஷேகம். எங்க ஐயா பெரிய ஐயா அங்குலாஸ் முத்தையா பிள்ளை மகன் அங்கமுத்து பிள்ளை கும்பாபிஷேகம் பண்றார்.
சரி சரி.
சாயங்காலம் பேசுறதுக்கு வந்திருக்கிற வாரியார் உபன்யாசம் முடிஞ்ச பெரிய மாமியா கச்சேரி.
ஓ, அது யாரு மாமா பெரிய மாமியா?
பெரிய மாமியா யாரு? கே பி சுந்தராம்பா.
அப்படிங்கிறா? அது அது சரி.
அவங்க கூட சேர்ந்து பாடினேன். அப்ப வாரியார் சந்திக்கும் வாரியார் சொன்னார், நான் சொன்னதுதான் சரின்னார்.
ஓ
நான் அவர் நிறைய கலந்து பேசணும்.
சரி.
கடைசியா ஒண்ணு சொன்னார், நீ முருகே மாதிரியே இருப்பேன்னார்.
என்ன சொன்னாரு? ஓ
நான் துளுக்க பையன், நான் எங்கிட்டயா முருகே மாதிரி இருக்கிறதுன்னு நான் சொன்னா பழிக்குமியான்னார்.
சரி.
சொன்னது மூணே மாசம் பழிச்சிருச்சு.
பத்தியலா?
வேடிக்கை போன இடத்துல என்னை வேஷம் கட்டி விட்டாங்க. அப்புறம் நான் போய் சொன்னேன், ஐயா நீங்க சொன்னது பழிச்சிருச்சியா, முருகனை வேஷம் கட்டிட்டேன்யா, நான் என்னையா செய்யட்டும்னே. ராஜாமுகமது, என் பேர் ராஜாமுகமது இல்லையா, என் பேர் ஷேக் சாகு ஹமீத் அப்படின்னு. இனிமேல் ஒரு பேர் ராஜாமுகமது, நீ மயிலேறும் ராவுத்தேன், இந்த பட்டத்தை நான் உனக்கு தர்றேன், நீ முருகன் அன்னைக்கும் போது கொஞ்சமாவது கந்தபுராணம் சொல்லியான்னா.
ஆஹா சரி.
எதுக்கு நான் கந்தபுராணம் சொல்லணும்னு கேட்டேன். பிறந்தது முஸ்லீம் வீட்டுல, எங்க அப்பா ஒரு கிராமத்துக்கே சொந்தக்காரன்.
ஆமா சொல்லுங்க ஆமா.
என் பாட்டனுடைய பாட்டனுடைய அப்ப திண்டுக்கல் கவர்னர் இருந்தான். யார்கிட்ட? மைசூர் ராஜா திப்பு சுல்தான் கிட்ட.
அந்த சின்ன மருது பெரிய மருது பாண்டியர் மாமாமாங்க, வாளுக்கு வேலி அம்பலம் மாமாம்பார், தீரன் சின்னமலை கவுண்டர் மாமாம்பார், விருப்பாச்சி கோபால நாயக்கர் மாமாம்பார்.
ஆ ஆ
எல்லாருக்குமே வெள்ளக்காரனுக்கு இருக்க யார் வந்தாலும் பண உதவி வாங்கி கொடுப்பார். புரியுதாத்தே? நான் அந்த ஏழாம் தலைமுறை அதுல அப்படி இருக்கும்போது நான் வளர்ந்தது ஐயர் வீட்டுல, முஸ்லீம் வீட்டுல பிறந்தேன்.
அது சரி. ஐயர் வீட்டுல ரைட்டு.
அந்த ஐயர் திண்டுக்கலை பெரிய கோடீஸ்வரி அங்குலாஸ் மூர்த்தி அப்படிக்கு மிருதங்காரனா இருந்தார்.
ஓ
முதல் இசை குழு வச்சிருந்த மேமே, அப்புறம் அந்த அவன் ஹரிராம் சேட்டு, அப்புறம் டிவிஎஸ், இவங்க இசை குழு வச்சிருந்தாங்கய்யா.
ஆமா ஆமா ஆமா.
கோடீஸ்வரிங்களா இருந்தாலும் அந்த மிருதங்காரங்க ரெண்டு கொண்டாடி புள்ள இல்ல, நான் இங்க புள்ள மாதிரி வளர்ந்தேன்.
சரி. ஓ
வீடு பூரா புராண புத்தக நூல் நிலையம் மாதிரி இருக்கு.
சரி.
அவன் பெரிய சங்கீத மேதை. நான் அங்கே வளர்ந்த காரணம் நமக்கு விரல் நுனியில புராண இதியா சங்கீத நுனியில. அப்ப நான் கேட்டேன், நான் ஏன் கந்த புராணம் சொல்லணும்னு சொன்னா ராஜா முகமது உனக்கு புண்ணியம், அது கேட்கிற ஊருக்கு புண்ணியம்னா கதை மாதிரி தானே இருக்கு, எப்படியா புண்ணியம் கிடைக்கும்னு. அப்படி சொல்லாத ராஜா முகமது உனக்கு அனுபவத்துல தெரிய வருமையான்னார். பல காலம் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம்
ஒரு இருபத்தி மூணு வருஷம் முன்னாடி மதுரையில நம்ம திருவாரூர்ல, திருவாரூருக்கு ஆவுடையார்களுக்கு சம்பந்தம் இருக்கு. அங்கிருந்து வந்தவர் மாணிக்க வாசகர்.
ஆமா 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 ஆமா.
அந்த ஊர்ல நாடகம் திருமுதியம்மன் கோயிலுக்கு பூச்சு, அந்த மாதிரி பூக்குழி எங்கேயுமே இல்லை, அவ்வளவு பெரிய பூக்குழி நெருப்பு.
பார்த்ததில்ல
அங்கே நாடகம் ஆடும்போது கையால் விளங்காம போச்சு எனக்கு.
உங்களுக்கு.
உப்புராஜான்னு ஒருத்தன் வந்துருந்தான், சத்யபிரியா புருஷன் எப்ப இருக்கான்ல மதுரை சத்யபிரியா டான்ஸ் காரி, சின்ன பையாவன்.
ஆமா. ஆ ஆ ஆ
டேய் மாப்பிள்ள அல்றா பூக்குழி சாப்பிடல என்ன கை நிறைய அள்ளலாம், அட்ரா நெத்தியில என்ன அடிச்சான்.
சரி
நீ நான் தான் கிடைச்சா திரௌபதி உனக்கு கோபத்துக்கு. உம் மதுரை வைத்தியம் கைவிட்டான், கேரளா வைத்தியனும் கைவிட்டான்.
சரி.
எதுக்கா? சோட்டானிக்கிற பகவதி கோயில் அரபிக்கடல் அடிக்க திம்பு திம்புன்னு. அம்மா பகவதி என்னை எல்லாருமே கைவிட்டாங்க அம்மா, நீ என்னை கைவிடுறியாமா? உண்மையில எத்தனை ஊர்ல அஞ்சரை கட்டைக்கு உயிரை கொடுத்து பாடியிருப்பேன்.
நல்லா நல்லா.
காளியம்மன் நீதான், மாரியம்மன் நீதான், பகவதி அம்மன் நீதான். மூணு நாள் பார்ப்பேன், விருந்து மருந்து மூணு நாள்ங்கிறாங்க. நாலாவது நாள் கையால் வரல, கல்ல கட்டிட்டு கடல்ல விழுந்துருவேன். நான் வீம்புக்கு புளியங்காதிங்கிறவன். நாலாவது நாள் கையால் வந்துருச்சு.
சரிங்களா?
அந்த வைத்திய நாடி பிடிச்சு பார்த்தா எந்த ஆச்சரியம், என் வாழ்க்கையில நான் இப்படி பார்த்தது இல்லையா சாமி, உன்னை ஏதோ ஒரு சக்தி காப்பாத்திருக்கிய, மருந்து காப்பாத்தல. நம்ம கதைக்கு வருவான். இப்ப நம்புன நடராஜன் கந்த புராணத்துக்கு புண்ணியம் இருக்கு இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு முருகன் பிறந்த கதையை சொல்லுவான் கந்த புராணத்துல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா சரி.
உற்பத்தி காண்டம்னு பேர். ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்றேன், கேட்டு புண்ணியம் சம்பாதிங்க. மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஓய்வு.
ஃப்ரீயா ரைட்.
வயக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வாங்க.
சரியாம்மா சரியா.
போகலையா? மோட்டர் ரிப்பேரா?
எல்லாம்
சரி சரி மாப்பிள்ளை, நம்ம முருகன் கதையை சொல்லுவான்.
சொல்லுங்க. ஆமா சொல்லுங்க.
மாப்பிள்ளை மூணு அரக்கைங்க இருந்தாங்க, சூரபத்மன், தாருகன், சிங்கமுகன். இந்த மூணு பேரும் அவங்க சேர்ந்த கூட்டமும் சேர்ந்து செய்யற கொடுமையை தாங்க மாட்டாமே. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் முனிவர்களும் ஒன்னா சேர்ந்து வந்து கப்பாமா பார்வதி பரமேஸ்வரி காலில் விழுந்து கும்பிட்டு, பரமேஸ்வரா பரமேஸ்வரி, இந்த அரக்கைங்க செய்யற கொடுமைகளை தாங்க முடியலையே, அதனால எல்லா அரக்கர்களையும் கொன்று எங்க எல்லாரையும் காப்பாத்துங்க ஐயானாங்க. அப்ப என்ன சொன்னாரு? யா எல்லாருக்குமே வரம் கொடுத்தது நான் தான்டா, நானே வரத்தையும் கொடுத்துட்டு நானே கொன்றது நல்லா இல்லையா, வேற வழி இருந்தா சொல்லுங்க. எங்க பேர் எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் புருவம் பொப்ப ஏதுவும் வரவும் போக்கும் இன்பம் துன்பம் கடந்து வேதமெல்லாம் வியாபித்து நிற்கின்ற ஈஸ்வரா, ஓ குமாரன் தன்னை நீதரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க அப்படின்னாங்க. அப்படி என்னங்க அர்த்தம்? இது கந்த புராணம்.
பொருளை சொல்லுங்க.
ஆண்டவா பரமேஸ்வரா, நீங்க இந்த அரக்கைங்களை கொள்ள விட்டாலும் பரவாயில்லையா, உங்களுக்கு சமமா ஒரு குழந்தை கொடுத்து அந்த குழந்தை பெரியாளாகி எல்லா அரக்கர்களையும் கொன்று எங்க எல்லாரையும் காப்பாத்துருங்க ஈஸ்வரான்னாங்க.
ஆ
சரின்னு சொன்ன ஈஸ்வரே அவருக்கு அஞ்சு முகம், கப்பனுக்கு அஞ்சு முகம் யா.
சரி. ஆமா ஆமா, அஞ்சு முகம்.
சத்யோஜாதம் வாமதேவம் தத்புருடம் ஈசானம் அகோரம், அஞ்சு முகம். இந்த அஞ்சு முகம் செய்த வேலை தான் ஐந்தொழில். வடநாட்டுக்காரன் பஞ்சகிருத்தியம்மா, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் துரோபம் அனுகிரகம்மா. நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம்? படைத்தல் காத்தல் மறைத்தல் அருள் மறைத்தல். அந்த மாதிரி அஞ்சு பேரை சொல்லுவோம். படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல், ஐந்தொழில். நம்ம கதைக்கு வருவோம். அந்த அஞ்சு முகத்தோட ஆறாம் முகமா ஒண்ணு சேர்த்தார். அதான் அதோ முகங்கிறது.
அதோ முகம்
அந்த அதோ முகம் உலக அழியும் போது வெளியே வரும். அது ஆம்பளைன்னு சொல்ல முடியாது, பொம்பளைன்னு சொல்ல முடியாது, திருநங்கைன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அப்பேற்பட்ட முகம் அது. அந்த ஆறு முகத்துல இருக்கிற ஆறு நெற்றிக்கண்ல இருந்து மூலாதாரம் சிவாதிட்டானம் மணிபுரகம் விசுத்தி அநாகதம் ஆட்டை என்ற ஆறு அக்னி புலங்களை வெளியிட்டார். இந்த ஆறு அக்னியை வெப்பம் தங்க மாட்டாம எல்லா லோகங்களும் நடுங்கின, எல்லா உயிரையும் விட்டேஞ்சவார் என்று ஓட்டம் பிடித்தன. சுருக்கமா சொல்ல போனா நம்ம எல்லாரும் காப்பாத்துறது எங்க ஆத்தா காளியம்மா. அவளே காலில் போட்டுருக்கிற சிலம்பு செதறி விழுகிற அளவுக்கு ஓட்டம் முடிச்சு கோயில்ல பயந்து ஒளிஞ்சு உட்கார்ந்துக்கிட்டான். எங்க அம்மாவுக்கு அந்த நிலைமைன்னா மத்தவங்க இது என்ன ஆகுறது? மத்தவங்க மறுபடியும் வந்தாங்க, ஈஸ்வரா அரக்கிங்க துள்ளதாக மாட்டாம நாங்க அத்தனை பேர் உங்ககிட்ட ஓடி வந்தா நீங்க அதுக்கு மேல இந்த அக்னியை விட்டு பயமுறுத்துறீங்களே, நியாயமா என்று கேட்கும் போது அப்பா சொன்னார் ஈஸ்வரன், அப்பா தேவர்களே முனிவர்களே, இந்த உலகிலே இந்த உலகத்திலேயே எந்த ஒரு நல்ல காரியம் இருந்தாலும் சரி, கூட ஒரு கெட்ட காரியமும் நடக்கும். இது உலகத்தை பிடிச்ச சாபம். நல்லது நடந்தா கெட்டது நடக்கத்தான் ஏன் செய்யும். ஆனாலும் நல்லதை கேட்கணும்னாலும் நல்லதை பார்க்கணும்னாலும் நல்லதை பேசணும்னாலும் நல்லதை செய்யணும்னாலும் எல்லாருக்குமே கொடுத்து வைக்காது, கிடைக்கிறவனுக்கு தாண்டா கிடைக்கும் என்று சொல்லி அப்புறம் மூதேவி போட்டு அமுக்குவா.
இதான் உண்மை.
நல்லது கேட்கும் போது அப்படியே தூக்கம் வரும், ஆஹ் எங்கிட்டா போலாமான்னு வரும்.
ஆமா ஆமா, போட்டு அமுக்கு.
அப்ப கிடைக்கிறவனுக்கு தான் கிடைக்கும் என்று சொல்லி அந்த அக்னிகளை வாங்கி அக்னி தேவன் கிட்ட கொடுக்க, அக்னி தேவை தாங்க மாட்டாம வாயு தேவனை கைமாத்த, வாயு தேவனை தாங்க மாட்டாம ஆகாய கங்கையை விட ஆகாய கங்கை அந்த அக்னி புலங்களை அப்படியே சுமந்து கொண்டு போய் சரவண பொய்கையில் சேர்க்க, சரவண பொய்கையிலே அடியே ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரைமார்கள் மேல பிறந்தேன், நான் பிறந்தேன். போது ரொம்ப சொன்னா இருக்கு, நம்ம சொந்த கதைக்கு வருவோம்.
சரிங்க. ஆமா,
நான் ஏன் இங்க நிக்கிறேன்?
நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் மாமா சொல்லணும்.
நான் ஏன் ஏன் இங்க நிக்கிறேன்? வேலை வெட்டி இல்லாமையா? என் மாமனாரு அதான் காரணம். என் மாமனார் யாரு?
அது யாரு?
இப்படி மாமனார் தெரியாதா?
மாமனார் உங்களுக்கு தானே தெரியும்.
அப்படிதான் மதுரையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வைகை ஆத்துல தங்க குதிரை வாகனத்துல சும்மா டிண்டாங்கி டிண்டாங்கி இறங்குறாரு.
அது சரி. திண்டாங்க திண்டாங்கன்னா ரைட்.
டிண்டாங்கி டிண்டாங்கி அப்புறம் சொல்றேன். என் மாமே அழகர் மாமே, உங்க எல்லாருக்குமே அவர் சாமி, எனக்கு மட்டும் அவர் மாமே.
மாமே அப்படியாது
ஏன் மாமே? எங்க அக்கால கட்டியிருக்காரு. எங்க அக்கா யார்? துர்க்கச்சி நாச்சியார், முஸ்லீம் பொம்பளை. அவளை கட்டினால எனக்கு மாமனாரு.
அப்படியாது.
தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அந்த கதை, பெரிய கதை. அவர் ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்தாரு எனக்காக.
சரி,
ஏன் பெத்தாரு?
கையில ஒரு ஆயுதம் வச்சிருந்தார், சக்கர ஆயுதம். இந்த மூணு அரக்கிங்க இருந்தாங்களே, சூரபத்மே, தாரகை, சிங்கமுகே. தாரகை அவன் நோவுனா அப்படி கையில முடிச்சு கழுத்துல மைனர் செயின் மாதிரி போட்டுக்கிட்டு அவன் சக்கரம் போச்சேன்னு நினைச்சார். நான் பிறந்தேன். ஒரு தட்டு தட்டி அவனை புறா சக்கரத்தை வாங்கி, மாமன் ஜாமான் இல்லையா, மதிப்பு தரணும் இல்லையா, மரியாதை தரணும் இல்லையா, மாமன் ஜாமானுக்கு மதிப்பு தரணும்ல, நெஞ்சு மேல வச்சு கொண்டு வந்தேன்.
ஆமா ஆமா, பக்குவம் பக்குவமா வச்சுக்கிறேன் நான். நல்லா மாமா.
ஆனா திருச்செந்தூர் முருகனுக்கு நெஞ்சில சக்கராயுதம் வச்சிருக்கேன். மாமா பெருமாளே, அழகர் மாமா, அந்த மாமா சக்கரம்னு. ஆஹா, என் மாப்பிள்ளை முருகன் ராஜா முருகன் நெஞ்சு மேல நான் வச்சு கொண்டு வர்றார். மாப்பிள்ளை நான் ஆனந்த கண்ணீர் வடித்தார். என்ன ஆனந்த கண்ணீர்? கண்ணு ஒண்ணுதான் மாப்பிள்ளை. இங்க வழிஞ்சா உப்பு கறிக்க தண்ணீர், கண்ணீர் உப்பு கறிக்கேன்.
ஆ கறிக்கு
இங்க வழிஞ்சா சக்கரை மாதிரி நிற்கும். இது துன்ப கண்ணீர், இது ஆனந்த கண்ணீர். இந்த ஆனந்த கண்ணீர் வந்து அமிர்தவல்லி சுந்தரவர் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பிறந்தார்கள்.
பார்த்தீங்களா?
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணணும்.
பண்ணனு.
மூத்தவளை நான் அமிர்தவல்லியை தேவியானியாக திருப்பரங்குன்றத்திலே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி,
சின்னவளாகிய வள்ளி நாயகமான மன்னார்குடி அபிராமியை மனம் புரிய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றேன்.
இந்த ஜோலியா தான் வந்திருக்கீங்களாக்கு?
அதுக்காக அருமை மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரர் இரட்டையாள மாப்பிள்ளை வந்து கொண்டிருக்கின்றார். அன்பர்களே, தாய்மார்களே, வாலிப சிங்கங்களே, மாப்பிளமார்களே, என் குருநாதர் கட்டளையிட்டவாறு பலகாலம் நான் கந்தபுராணம் சொல்லி வருகின்றேன். எல்லா ஊரும் நல்லா இருக்கு, நம்ம ஊர் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கணும்யா. நீங்க நல்லா இருக்கணுமியா, நல்லா இருக்கணுமியா, நல்லா இருக்கணுமியா, நல்லா இருக்குய்யா. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளர்க வெல்க. வாங்க மாப்பிள்ளே.
எல்லாரும் எந்திரிங்க,
நான் மழை வர்ற மாதிரி இருக்கு, சீக்கிரம் முடிச்சுக்கிட்டேன்.
எல்லாம் எந்திரிங்க கொஞ்சம்.
ஏன் எந்திரிக்கலாம் வேணாம், அவங்க எந்திரிப்பாங்க. எந்திரிக்க தூங்குறவங்க எழும்ப பெரிய பாவம்யா.
பெரிய மாமாமா.
இந்த அஞ்சரை கட்ட காமிய ஹரிச்சந்திரன் பாடுறான்ல, ஹரிச்சந்திரன் நாடகத்துல என்ன பாடுறேன்?
ஆமா
தாரணியில் படுத்தவரை தட்டி தட்டி எழுப்பினோ, பெரிய பாவம். வீரவாகு கடிமையானே நான் என்ன செய்வேன், வீரவாகு கடிமையானே. நாடகக்காரன் பூரா பாவம் செய்யணும், தூங்குறவங்களை பூரா எழுப்புறோம்.
ஆமா மாமா,
அது நான் ரொம்ப பாவம் செய்கிறேன். சரி மாப்பிள வா மாப்பிள, ரெட்டையாள மாப்பிள, எனக்கு பிடிச்ச மாப்பிள தூக்கிட்டாரா? சரி, ஆத்தாமல பாடிடுவோம் ஒரு பாட்டு.
பாடுங்க பாடுங்க.
அஞ்சரை காமியா பண்றாரா? வா வாங்க வா. வா. ஆ.